இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு ரெண்டு ரெசிபி, இனிப்பு ஒரு காரம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மில்க் பேடா. ஈஸியாக எவ்வளோ வேகமாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அடுத்த ரெசிபி வீட்டிலே செய்யக்கூடிய ஓமப்பொடி. எவ்வளோ வந்து கொஞ்சம் மாவில் நிறைய செய்யலாங்கிறத பார்க்கலாம். Hi, welcome back to my channel Whisk and Wonder by Glory. First நம்ம மில்க் பேடா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நெய் ஊற்றிட்டேன். அதுக்கு ஒரு 2 கப் எதில் வேணாலும் நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. பால் பவுடர் 2 கப் பால் பவுடர் சேர்த்தாச்சு. அது கூடவே அதே கப்பால் 1 கப் பால், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் 2 கப் பால் பவுடர், 1 கப் பால், அரை கப் பவுடர் சுகர் சேர்த்துருக்கேன். சீனியை மிக்சியில் பவுடர் பண்ணிவிட்டு அதே கப்பால் ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன். அதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னா கட்டி தட்டாமல் நம்ம கரைச்சி எடுக்கணும் எல்லாத்தையும். நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே கரைஞ்சிருச்சு. இப்போ அடுத்த ஸ்டேஜு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வெரைட்டியாக ஸ்வீட் செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் ட்ரை பண்ணலாம். அது ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம பண்ணதே பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் ட்ரை பண்ணலாம். நல்லா கெட்டியாயிட்டே இருக்குது. அடுத்து கெட்டியாயிட்டு நுரைச்சி வரும். நம்ம நுரைச்சி வர்றப்போ நம்ம அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். இப்போது நல்லா ரெடி ஆயிருச்சு. நுரைச்சி வர ஆரம்பிக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றி ஆற விட்டுடலாம். நல்லா ஆறட்டும். இது ரொம்ப சூடாக இருக்கும், நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. நல்லா கையால் அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருண்டைகளை ஃபஸ்ட்டு உருட்டிக்கலாம். நம்மக்கிட்ட அச்சு இல்லைன்னா இந்த மாதிரி விரலால் இந்த மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்து இப்படியும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அச்சை வச்சு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி லைட்டாக அழுத்தம் கொடுத்தோன்னா நமக்கு அச்சு அழகாக வந்துடும். இந்த மாதிரியும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் லேசாக பவுடர் சுகரில் டிப் பண்ணி எடுத்திருக்கேன், பார்க்க அழகாக இருக்குன்னு. இப்போ அழகாக நமக்கு ரெடி ஆயிருச்சு.
இப்போ நமக்கு தேவையான நட்ஸோ இல்லாட்டி குங்குமப்பூவோ வச்சு நம்ம வந்து அலங்கரிச்சிக்கலாம். இப்போ நம்ம சூப்பரான மில்க் பேடா ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். அதே மாதிரி ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஓமப்பொடி. இது கொஞ்சம் மாவுலேயே அவ்வளோ நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி 10 நிமிஷத்தில் ஈஸியாகவும் செஞ்சிடலாம். இதை எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை ஜலுக்கி வச்சுட்டேன். ஜலிச்சு எடுத்துக்கிறது நமக்கு ரொம்ப நல்லது. இப்போ 1 கப் கடலை மாவு நான் எடுத்திருக்கேன். 1 கப் கடலை மாவுக்கு 1/4 கப் வந்து அரிசி மாவு சேர்த்துக்கணும். கடைங்களில் கிடைக்கக்கூடிய நார்மல் அரிசி மாவு தான் இது. இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஜலிச்சாச்சு. நமக்கு இப்போ தேவையானது என்னென்னு சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தேவையான மிளகாய்த்தூள், இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுடலாம். எனக்கு காரம் பிடிக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டிருக்கேன். நம்ம வந்து வாசனைக்கு தேவையான பெருங்காயம், அதுக்கப்புறம் வந்துட்டு மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு. நான் இந்துப்பு சேர்த்துருக்கேன், அதனால தான் அந்த கலரில் இருக்குது. நமக்கு மிளகாய் தூள் போடாட்டி நல்லா மஞ்சள் கலரில் நமக்கு வரும். மிளகாய் தூள் போட்டாக்கா கொஞ்சம் வந்து கலர் வந்து நமக்கு கம்மியாக கிடைக்கும். அடுத்து நம்ம சேர்க்கக்கூடியது ஓமம். ஓமத்தை வந்து 1 டீஸ்பூன் கிட்ட நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து பொடிச்சிட்டு அதை வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்ச தண்ணி தான் இது. இந்த தண்ணி வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது 1 டேபிள் ஸ்பூன் கிட்ட நல்லா சூடான எண்ணெய், அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. இப்போ எல்லாத்தையும் இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம அந்த ஓம தண்ணியை வந்து தொளிச்சு வந்து பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு 1 டீஸ்பூன் ஓமம் வந்து இந்த 1 கப் மாவுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் தளர்த்தியாக தான் இருக்கணும். ஏன்னா கடலை மாவு வந்து கொஞ்சம் பிழியறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் தளர்த்தியாகவே பிசைஞ்சிக்கலாம். அதே மாதிரி பிசைஞ்ச கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கெட்டியாகும். இப்போது பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி நான் ஐடியா வச்சு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இன்னும் பெரிய ஹோல் வேணும்னா பெரிய ஹோல் யூஸ் பண்ணிக்கோங்க, சின்ன ஹோல் வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான மாவு எடுத்து நம்ம வந்து விளக்கில் போட்டு பிழிய ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக வருதா டைட்டாக வருதான்னு. ஈஸியாக வந்ததுன்னா அப்படியே விட்டுடலாம், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போது எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச எண்ணெயில் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக எவ்வளோ வேணாலும் செய்யலாம்.
அதே மாதிரி சலசலப்பு குறைஞ்சோன்னே எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததும் பிழிஞ்சு எடுத்துக்கிறேன். பெரட்டிட்டு சலசலப்பு குறைஞ்சோடனே உடனே எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம சூப்பரான டேஸ்டான ஓமப்பொடி தயாராகிருச்சு. இது செஞ்சிட்டாவே போதும். மிக்சர் கூட ஈஸியாக பண்ணிடலாம். காராப்பூந்தி பண்ணிவிட்டு ஈஸியாக பண்ணலாம். அது இன்னொரு வீடியோ நான் போடுறேன். இப்போ நம்ம சூப்பரான ஓமப்பொடி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு கொஞ்சம் கருகப்பிள்ளையும் பொரிச்சு எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம சூப்பரான ஓமப்பொடி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஈஸியாகவும் பண்ணலாம், நிறையவும் நமக்கு கிடைக்கும். கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் பண்ணுறது நமக்கு அதிக திருப்தியை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது ரெசிபி வேணும்னாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.